vaitheeswarankovil Sri Dhanvanthri அருட்குடிலின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய பணிவான வணக்கங்கள். 2024ஆம் ஆண்டு கும்பராசிக்காரர்களுக்கு எவ்விதமான பலன்களை வழங்கும், எது சார்ந்த விஷயங்கள்ல அவர்கள் சுப பலன்களை பெறுவார்கள், எது சார்ந்த விஷயங்கள்லாம் சற்று கூடுதல் கவனத்தோடு செயல்பட வேண்டும் என்பதையெல்லாம் பற்றி தெளிவாக காணவிருக்கின்றோம். அந்த அடிப்படையில இந்த ஆண்டு பலனை பெருவாரியாக நிர்ணயம் செய்யக்கூடிய கிரகங்களாக இருப்பது ஒரே ராசியில வெகு நாட்கள் சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி பகவான், குரு பகவான், ராகு மற்றும் கேது பகவான்கள். இதனை கடந்து குறுகிய காலத்தில் இடப்பெயர்ச்சி அடையக்கூடிய இதர கிரகங்களும் இந்த ஆண்டு பலனை நிர்ணயம் செய்யக்கூடியனவாக இருக்கின்றன. அந்த அடிப்படையில் கும்பராசிக்காரர்களுக்கு 2024வது ஆண்டில் எந்தெந்த இடத்துல எல்லாம் இந்த முக்கிய கிரகங்கள் அமர்ந்திருக்குன்னு பார்த்தோம்னா, மூன்றாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கின்றார். இவர் மே 2024 வரை இந்த இடத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். அதற்கு பிறகு அவர் நான்காம் இடம், அதாவது ரிஷப ராசிக்கு இடம்பெறுகிறார். சனி பகவானானவர் ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கின்றார். இரண்டாம் இடத்தில் ராகு பகவானும் எட்டாம் இடத்தில் கேது பகவானும் சஞ்சாரம் செய்கின்றனர். அந்த அடிப்படையில இந்த ஆண்டு கும்பராசிக்காரர்கள் எவ்விதமான பலன்களை அடைகிறார்கள் பார்த்தோம்னா, இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் சில அற்புதமான பலன்களை வழங்கக்கூடியவராக இருக்கின்றார். இந்த வெளிநாடு சார்ந்த விஷயங்களுக்காக முயற்சி செய்யக்கூடியவர்கள், வெளிநாடு சார்ந்த வேலை வாய்ப்புகளுக்காக முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு அற்புதமான ஆண்டு. அதற்கான ஒரு வாய்ப்புகள் அமையும். அதே போல வெளி மாநிலம் சார்ந்து பணிபுரியக்கூடியவர்கள் அந்த வாய்ப்பினை பெறுவார்கள். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சார்ந்த பிசினஸ் எல்லாம் ரொம்ப சக்சசிவா இருக்கும். Chemical sector, medical sector, software துறை சார்ந்த தொழில்கள் எல்லாம் சிறப்போடு இருக்கும் இந்த ஆண்டை பொறுத்தவரை. ஸ்டாக் மார்க்கெட் மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட செயல்படணும். ஏன்னா மீன ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு அவரு, அதனால கொஞ்சம் கவனத்தோட செயல்படுறது நல்லது. தோஷம் சார்ந்து திருமண தடை இருந்து வந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் அப்படிங்கிறது நடந்தேறும். மே மாதத்திற்கு பிறகு திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல அவர்கள் முடிவெடுப்பது ரொம்ப நல்லது. அடுத்தபடியா பொருளாதார நிலை சிறப்பாகவே இருக்கும். அதுல எந்த விதமான தடங்கல்களும் இல்லை. திடீர் தனவரவு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. தொழிலில் இடமாற்றம் அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. பதவி உயர்வுங்கிறது கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கான சூழல் அமையலாம். அதாவது நான்காம் இடத்துக்கு குரு வந்த பிறகு, அதாவது மே 2024க்கு பிறகு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. புதிய தொழில் துவங்கக்கூடியவர்கள் கொஞ்சம் தள்ளி வைக்கலாம். ஏன்னா இந்த நேரத்துல எந்த சூழ்நிலை இருக்கும் அப்படிங்கிறத உறுதிகரமா சொல்ல முடியாது. ஏன்னா இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் திடீர்னு தனவரவை கொடுக்கலாம், அல்லது உங்களை சிரமத்துக்கு உட்படுத்தலாம். அதனால புதிய தொழில் துவங்குபவர்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. அடுத்தபடியா ஜென்ம சனியா உட்கார்ந்து இருக்கக்கூடியவர் உங்களுக்கு 7ஆம் இடத்தை பார்க்கிறாரு, 3ஆம் இடத்தை பார்க்கிறாரு, 10ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அந்த அடிப்படையில எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவசரப்பட்டு முடிவெடுக்கிறது அப்படிங்கிறத தவிர்த்துக்கிறது நல்லது. தவறான முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழல் கூட உங்களுக்கு ஏற்படலாம். கணவன் மனை உறவுல சிற்சில சங்கடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். குடும்பத்தில் எந்த ஒரு சிக்கல்கள் வந்தாலும் அனுசரிச்சு போறது நல்லது. தேவையற்ற வார்த்தைகளை நீங்கள் கட்டுப்படுத்துறதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். கற்பனை சார்ந்த விஷயங்களை பேசுறத தவிர்த்துக்கலாம். பிரம்மாண்ட பேச்சுக்களை நீங்க தவிர்த்துக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லது. தொழில் சார்ந்த இடங்களில் தேவையற்ற சிக்கல்கள் வந்துச்சுன்னா முடிஞ்ச வரை அதை கண்டுக்காம போகிறது நல்லது, அனுசரித்து போவது நல்லது. உறவினர்கள் மத்தியிலும் கொஞ்சம் கவனத்தோட இருக்கிறது நல்லது. அதாவது அவர்கள் ஏதாவது சொன்னாங்கன்னா கூட அதை கொஞ்சம் கண்டுக்காம போகிறதுங்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. தேவையற்ற வார்த்தைகளை முடிந்தவரை நீங்கள் தவிர்ப்பது இந்த ஆண்டை பொறுத்தவரை ரொம்ப நல்லது. அடுத்தபடியா 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு 4ஆம் இடத்துக்கு இடம்பெறுகிறார். மே மாதத்திற்கு பிறகு கொஞ்சம் உங்களோட உடல் நலனில் கொஞ்சம் அக்கறை தேவை. வாயுக்களால் வரக்கூடிய தொல்லைகள் ஏற்படலாம். புதியதாக வீடு வாங்குறது, வீடு சம்பந்தமான விஷயங்கள் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, இந்த மாதிரி சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது உங்களுக்கு நற்பலனை கொடுக்கக்கூடியதாகவே இருக்கும். அதே சமயம் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானால் கடன்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆடம்பர செலவுகளை தவிர்த்துக்கோங்க. கடன் விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடயே இருங்க. கடன் உங்களை சங்கடப்படுத்தலாம், சில நேரங்களில் அவமானப்படுத்தலாம். அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். கல்வி நிலையை பொறுத்தவரை உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். அதுல எந்த விதமான தடைகளும் இல்லை. வெளியூர் சென்று வெளிநாடு சென்று படிக்கக்கூடியவர்களுக்கு கூட ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இது அமைகிறது. பெண்களை பொறுத்தவரை 4ஆம் இடத்திற்கு குரு வந்த பிறகு, அதாவது மே 2024க்கு பிறகு அவர்களுக்கு யோக காலமாகவே இருக்கிறது. அது வரைக்கும் கொஞ்சம் எல்லா சூழலையும் அனுசரித்து செல்வது அவங்களுக்கு ரொம்ப நல்லது. உடல்நிலையை பொறுத்தவரை செரிமான கோளாறு, அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா நரம்பு சம்பந்தமான சிறு சில சிக்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு கையாள வேண்டும். மோஷன் பிரச்சனை ஒரு சில பேருக்கு ஏற்படலாம். அதாவது மலச்சிக்கல் சார்ந்த பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுல கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டும். மற்றபடி குருமார்களை வழிபடுதல் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஜீவ சமாதிக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உக்கிர தெய்வங்களை வழிபடுதல் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பூம்புகாருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கீழப்பெரும்பள்ளம் எனும் ஊரில் உள்ள கேது பகவானை வழிபடுதல் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
ஆக மொத்தத்துல இந்த ஆண்டை பொறுத்தவரை கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு பகுதி நற்பலனாகவும் மற்றொரு பகுதி கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடையும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம இதன் மூலம் தெரிஞ்சுக்கிறோம். இதனை கடந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் திசாபுத்தி காலங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்ற பட்சத்தில் கூடுதல் நற்பலன்களை பெற முடியும். நரம்பு தொல்லைகள் மாதிரி ஏற்படுறதுனால உடலில் உள்ள தசைகள் எல்லாம் இயங்கக்கூடிய அளவில் செயல்பாடுகள் இருந்துச்சுன்னா அது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதா இருக்கும் உங்களுக்கு. அதாவது உடல் தொல்லையிலிருந்து நீங்கள் விடுபடலாம். அதாவது பிசிக்கல் எக்ஸசைஸ் மாதிரியான விஷயங்கள், யோகா மாதிரியான பயிற்சிகள் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுடைய உடல் நலனில் உண்டு பண்ணும். ஆகவே உடற்பயிற்சி செய்தல் அப்படிங்கிறத நீங்க நடைமுறைப்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. அதை பழக்கப்படுத்திக் கொள்ளுதல் ரொம்ப நல்லது. இந்த ஆண்டை பொறுத்தவரை பல்வேறு நரம்பு தொல்லைகளிலிருந்து அது உங்களை காக்கும். ராமேஸ்வரம் போய் தரிசனம் செய்து வருதல் உங்களை தொழிற்சங்கடங்களிலிருந்து உங்களை காப்பாற்றக்கூடியதாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்கள், கணவன் மனைவி உறவில் பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள்லாம் பைரவரை வழிபடுதல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை தீர்த்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும். என்னடா இது பரிகாரங்கள் அதிகமா இருக்கேன்னு சிந்திக்க வேண்டாம். உங்களுக்கு எது சார்ந்து பிரச்சனை இருக்கோ அது சார்ந்த பரிகாரங்களை செய்வதன் மூலம் நீங்கள் நற்பலன்களை பெற முடியும். அதற்காகத்தான் இங்கே குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே தவிர்க்க வேண்டிய விஷயங்களை தவிர்த்து செய்யக்கூடிய செயல்களை மிகச் சிறப்பாக செய்வதன் மூலம் மகிழ்ச்சியான வாழ்வினை பெறுவீராக. இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.